எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ள இடம் 2.75 Cent தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு தூத்துக்குடி செல்வராஜ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குது. தூத்துக்குடி மதுரை ஹைவேல உள்ள டிமார்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும், செல்வராஜ் ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு 600 மீட்டர்லேயும், அழகர் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கிற வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ஹாலு நல்லா விஸ்தாரமாக அமைஞ்சிருக்குது. கபோர்டு ஒர்க்கும் இன்டீரியர் ஒர்க்கும் எவ்வளோ சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு டோர் நம்பரு மற்றும் பில்டிங் அப்ரூவலு, லேண்ட் அப்ரூவலு எல்லாமே பக்காவாக இருக்குது. இது வரைக்கும் இந்த சேனல் மூலமாக 210 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதுவும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, புதுக்கோட்டையை சுற்றிலும் வீடுகள், மனைகள், தோட்டம், ஏக்கர் கணக்கில் இடம் எல்லாமே வீடியோ பதிவு செய்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோக்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதையும் பார்த்து அதில் ஏதாவது இடம், மனைகள், வீடுகள் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அதை பற்றி விவரங்களை தாரேன். பாருங்கள், கிச்சனுக்கு எவ்வளோ அருமையான டிசைன் அமைச்சிருக்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க்கு நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. ஹாலிலிருந்து கிச்சனை பார்க்குற மாதிரியான அமைப்பு அமைச்சிருக்கிறாங்க. கிச்சனும் லேட்டஸ்ட் மாடலில் எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க. நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்ற மாதிரியான கலரும் கலருக்கு மேட்சிங்கான உடன் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. இதுபோல் உங்கள் வீடுகள், மனைகளை விற்று தரணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வந்து வீடியோ பதிவு செய்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் மூலமாக விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தரேன். QUALITYயில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இவ்வளோ அழகான பால் சீலிங்கும் உடன் ஒர்க்கு நல்ல QUALITYயில் சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. உரிமையாளர் இந்த வீட்டின் பட்ஜெட்டு 66 லட்சம்னு சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு மற்றதை பேசிக்கலாம். சொத்தில் எதுவும் வில்லங்கம் எதுவும் இல்லாமல் பார்த்து நல்ல முறையில் முடித்து தரேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகிற வீடியோக்கள் உங்களை உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்நாள் சேமிப்புக்கு முதலீடுக்கு ஏற்ற இடங்களை தான் தேர்வு செய்து நான் வீடியோ பதிவு செய்து தரேன். உங்கள் பணம் வீண் போகாது. பாருங்கள், டாய்லெட்டில் நல்ல branded ஐட்டம் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சகல வசதியோடு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நேராக வந்து பால் காய்ச்சி குடியேறுற மாதிரியான எல்லா சிறப்பு அம்சங்களும் அமைஞ்சிருக்குது. வேறு எங்காவது வீடு, நிலங்கள் தேவைப்பட்டாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். தேடி உங்களுக்கு எடுத்து தரேன். மேலும் உங்களுடைய வீடு, மனைகளை விற்று தரனாலும் கால் பண்ணுங்கள். மார்க்கெட்டுக்கு ரேட்டுக்கு இணையாக இருக்கும் பட்சத்தில் உடனே விற்று தரலாம். இது வரைக்குமே 210 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதுவும் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உள் விலை எதுவும் வைக்காமல் நேர்மையான முறையில் உரிமையாளர்கிட்ட நீங்கள் விலையை பேசிக்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மக்களின் சிறந்த ஆதரவுனால தான் இதுவரைக்கும் என்னால் 210 வீடியோக்கள் போட முடிஞ்சது. அதுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயன் தரக்கூடும். உங்கள் ஆதரவுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேரில் சந்திப்போம், பேசி முடிக்கலாம். வாங்க, வணக்கம்.